ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆகாரத்ரய சம்பன்னாமரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீஸ்திரீம் வந்தே வரதவல்லபாம். மாதாபிதா யுவதயஸ்தனயா உபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசனகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. ஸ்ரீநகர்யாம் மகாபுர்யாம் தாம்ரபர்ணீயுத்தரே தடே ஸ்ரீதிந்திரிணீமூலதாம்னே ஷடகோபாய மங்களம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த உலகத்துல நாம் அனைவரும் கர்மவசத்தினால் பிறந்து இறந்து அதை அனுபவிச்சு மறுபடியும் இறக்கின்றோம், மறுபடியும் பிறக்கின்றோம். இப்படி புனரபி ஜனனே புனரபி மரணேன்னு மீண்டும் மீண்டும் அதை மாறி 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 இதுல அந்த பிறப்பு இறப்புல உழன்று கொண்டிருக்கின்றோம். நாமெல்லாம் யார் அப்படின்னு ஒரு விசாரம் பண்ணும்போது கடைசியா தெரிய வருகின்றது, எம்பெருமானுடைய அடிமை, எம்பெருமானுக்கு உட்பட்டவன், எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட வேண்டியவன் அப்படின்ற தெரியும். அப்போ நம்முடைய எஜமானனான எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன். அப்போ இதே மாதிரி நாமெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கோமே, அப்ப எஜமானன் தானே அதை நம்ம காப்பாத்தணும் அப்படின்னா நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம தான் கஷ்டப்படுறோம். நம்மை விட அதிகமாக கஷ்டப்பட்டு நம்மை கரை சேர்ப்பதற்காக பலவித பிரயத்தனங்களை செய்து கொண்டிருப்பவன் அந்த எம்பெருமான் தான். அவன் நமக்கு தெரிஞ்ச தசாவதாரம் மட்டுமல்ல, பலவித அவதாரங்களை எடுத்துக்கொண்டே இருக்கின்றான். வேதங்கள் சொல்லுகின்றன, அஜாயமானோ பகுதா விஜாயத்தே. நம்ம இன்னைக்கு பார்க்க போற நம்மாழ்வாரும் சொல்லுகின்றார், பிறப்பில் பல்பிறவி பெருமான், பிறப்பு இல், பிறப்பே இல்லாதவன், பிறப்பு அற்றவன். அப்படிப்பட்டவன் என்ன பண்றான்? பல்பிறவி, பல பிறப்புகள் எடுக்கிறான். இது என்ன ஆச்சரியமா இருக்கே, பிறப்பு இல்லைன்னு சொல்றா, அதே நேரத்துல பல பிறவிகளும் எடுக்கின்றார் அப்படின்னு சொல்றா. என்னது இது அப்படின்னு விசாரம் பண்ணால் அவனுக்கு பிறப்பில்லை. நாம என்ன பண்றோம்? நாம செய்த கர்மத்தினால் கர்ம வினை பலனை அனுபவிப்பதற்காக பலவித பிறப்புகளை எடுக்கின்றோம். ஆனா எம்பெருமானவன் அவனே இஷ்டப்பட்டு எதற்காக? நம்மை கரை சேர்ப்பதற்காக, நம்ம எல்லாம் அவனுடைய தன்னுடைய சோதியான ஸ்ரீவைகுண்டத்திற்கு நம்மை அழைத்து செல்வதற்காக எம்பெருமானானவன் பிறவிகளை எடுக்கின்றான்.
அந்த பிறவிகளை பார்க்கும்போது அவனே சொல்றான், எதுக்காக நான் பிறவி எடுக்கிறேன் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு பதிலும் சொல்லுகின்றான். நான் எப்பெல்லாம் இந்த உலகத்திலே புண்ணியங்கள் குறைந்து பாபங்கள் மேலோங்குகின்றதோ இந்த சமயத்தில் யாரு துஷ்டர்களை அழிப்பதற்காக, இங்க நிறைய துஷ்டர்கள் வரும்போது என்ன ஆகும், பாவங்கள் நிறைந்திருக்கும். அப்போ அந்த துஷ்டர்களை அழிப்பதற்காக நான் அவதாரம் எடுக்கின்றேன். அது மட்டும் இல்லை, சாது சம்ரக்ஷணம், நல்லோர்களை காப்பதற்காக நான் அவதரிக்கின்றேன் அப்படிங்கிறார். எல்லாமே ஒரே வித நோக்கம்தான். முழுசா பார்க்கும்போது ராமானுஜர் அழகாக நமக்கு காட்டுகின்றார். மீதி எல்லாம் நம்ம கடையில போனா ஒரு பெரிய பொருள் வாங்குவோம், வாங்கினா அது கூடவே இலவசம்னு எதனா கொடுப்பா இல்லையா, அந்த மாதிரிதான் மற்றதெல்லாம். அதுல முக்கியமான காரணம் என்னன்னா சாது சம்ரக்ஷணம், நம்மை காப்பதற்கு, அடியவர்களை காப்பதற்காகத்தான் எம்பெருமான் அவதாரம் செய்கின்றான் அப்படின்னு நம்முடைய ராமானுஜர் அழகாக நமக்கு காட்டுகின்றார். அப்படிப்பட்ட அவதாரங்களிலே எம்பெருமானானவன் ராவணனை வதம் செய்வதற்காக ராமனாக அவதாரம் செய்தான். அப்போது பல நல்லோர்களை காத்தான், சாது சம்ரக்ஷணத்தை செய்தான். பலவித முனிவர்களையும் விபீஷ்ணாழ்வான் முதலான ஆத்மாக்களையும் அவன் ரட்சிப்பதற்காக அந்த அவதாரத்தினை எடுத்தான் தெரிகிறது. அதே மாதிரி கிருஷ்ணாவதாரம் கம்சன் முதலான துரியோதனன் முதலான அசுரர்களை அழிப்பதற்காகவும் பலவித நல்லோர்களை பக்தர்களை காப்பதற்காகவும் கண்ணனாக அவதாரம் செய்தான். இப்படி எம்பெருமான் அவதாரம் செய்து கொண்டிருந்தாலும் தன்னுடன் இருக்கக்கூடிய அடியவர்களை கொண்டும் திருத்த முயல்கின்றான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவன் பகவான் பரமாத்மா அப்படின்னு தனி கோஷ்டி தனி ஜாதி ஆயிடுறான். நாமெல்லாம் என்ன, நம்முடைய ஆத்மாக்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உழன்று கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவனுக்கு எந்த கர்ம வினையும் கிடையாது, பிறப்பிறப்பு கிடையாது. அவன் அவனாக விருப்பப்பட்டு பிறக்கின்றான். அப்படிலாம் இருக்கும்போது அவன் தனிப்பட்டவனாக இருக்கின்றான். நம்மை போன்ற ஒருவர்களை பிறக்க வைத்து அவர்கள் மூலமாக சொன்னா நாம கேட்போம், அவன் சொன்னா தனி வேற யாரோ சொல்றா அப்படின்னு விட்டுடுவோம். அப்படின்றதுக்காக தன்னுடைய அடியவர்களை கொண்டே நம்மை திருத்தி நம்மை பலவந்தமாக தன்னுடைய சோதியான வைகுண்டத்திற்கு அழைத்து செல்ல பலவிதமான முயற்சிகளை எடுக்கின்றான். அப்படி எம்பெருமானால் அனுப்பப்பட்ட அடியவர்களுள் மிகவும் முக்கியமானவர்கள் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். அந்த ஆழ்வார்கள்னாவே என்ன, ஆழ்ந்திருப்பவர்கள். எதுல ஆழ்ந்திருக்கா? நாமெல்லாம் எதுல ஆழ்ந்திருக்கோம்? இந்த உலகத்துல நாளைக்கு என்ன பண்ணணுமோ, எனக்கு அந்த பணம் வேணுமே, எனக்கு இது வேணுமே, அது வேணுமே, நம்ம எதுக்கு தேவைகளையே நினைத்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனா இந்த ஆழ்வார்கள்ன்றவா எப்படி இருந்தான்னா நம்மள மாதிரிதான் இருந்தா, நம்மள மாதிரிதான் பிறந்தா. ஆனா அவனுடைய அருளால், யாருடைய அருள்? எம்பெருமானுடைய அருளால் என்ன ஆயிடுத்து அவளுக்கு? எம்பெருமானையே சிந்தை செய்து அவனையே சிந்திக்கிறா, அவனை பத்தியே சிந்தனை செய்கிறா, அவன் மீது அன்பு மிகுகின்றது, அதிலே ஆழ்ந்திருக்கின்றார்கள். அன்பு, அந்த எம்பெருமானுடைய அன்பிலே ஆழ்ந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களை ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அவர் பதின்மர், பன்னிருவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஆழ்வார்கள். அப்புறம் ஆச்சாரியர்கள், ஆச்சாரியர்கள் ராமானுஜர் முதலான ஆச்சாரியர்கள். அவருக்கு முன்னாடியும் ஆச்சாரியர்கள் இருக்கா, பின்னாடியும் ஆச்சாரியர்கள் இருக்கா. அந்த ஆச்சாரியர்களையும் எம்பெருமான் அனுப்புகின்றான். அவ நம்மள மாதிரிதான் இருந்து எம்பெருமானால் அது அருளப்பட்டவர்கள். அருளப்பெற்று என்ன, தன்னுடைய முயற்சி இல்லாமல் எம்பெருமானுடைய முயற்சியினால் சகல ஞானங்களையும் பெற்றுள்ளார்கள். பெற்று நம்மை திருத்துவதற்கு வழிவகுக்கின்றார்கள் அப்படிங்கிறது தெரியும். அப்படிப்பட்ட ஆழ்வார்களுள் முதன்மையானவராக கருதப்படக்கூடிய பிரபன்ன ஜன கூடஸ்தரான நம்மாழ்வார். அவரை ஏன் நம்ம ஆழ்வார் அப்படின்னு சொல்றோன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்த்தோம்னா யார நம்ம ஆழ்வார், நம்ம ஆளுன்னு சொல்லுவோம், ரொம்ப வேண்டப்பட்டவர். அப்போ ரொம்ப வேண்டப்பட்டவர் தான் ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவோம். அவரை தான் வந்து நம்முடைய ஆள் அப்படின்னு. அந்த மாதிரியே இவரை ஆழ்வார்களிலேயே நம்ம ஆழ்வார், நம்முடைய ஆழ்வார் அப்படின்னு சொல்றோம். இப்போ அவ்வளவு வேண்டப்பட்டவர், நமக்கு அணுக்கமானவர் அப்படிங்கிறதும் தெரியறது. இவருடைய அவதாரமானது எப்படி நிகழ்ந்தது அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ ஒரு தனியன் ஒண்ணு பார்த்தோம். ஆளவந்தார் அருளி செய்தது. மாதா பிதா யுவதய ஸ்தனயாவுபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசன குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. இவர் எப்படிப்பட்டவர்? நம்மாழ்வாரானவர் எப்படிப்பட்டவர்னா திருக்குறுங்குடி நம்பியின் அம்சமாக அவதாரம் செய்தவர். பெருமாளே அவதாரமாக செய்தார். அது மட்டும் இல்ல, சேனை முதன்மையருடைய அம்சமாகவும் திகழ்ந்து அவருடைய அவதாரமாகவும் வந்தார் அப்படிங்கிறது இங்கு தனி என்று அழகாக ஆள வந்தார் காட்டுகின்றார். அது மட்டும் இல்ல, எப்படி அனந்தாழ்வான் சென்னால் உடையாம் இருந்தால் சிங்காசனமாம்னு ஆழ்வார் குறிப்பிட்டது போல அவருக்கு அடிமை செய்யக்கூடிய திருவனந்தாழ்வான் அவருடைய அவதாரமாகவும் அம்சமாகவும் அவதாரம் பண்ணார். இப்படி என்ன அவர் எப்படி இருந்தார்னா, மழை வெயில் இதெல்லாம் படாம ரட்சிப்பதற்கு திருக்குருகூர்ல வந்து என்னாச்சு, இந்த அனந்தாழ்வான் ஒரு புளிய மரமாக அவதாரம் பண்ணி எம்பெருமானுக்கு அடிமை தொழில் புரிந்தார். அந்த திருவனந்தாழ்வான் ஏற்கனவே தெரியும், அவர் வந்து எம்பெருமான் எங்க போறாரோ அவர் கூடவே இருக்கக்கூடிய மகாலட்சுமி மாதிரி எப்படி அகலகில்லேன் இறைமென்னு அலர்மேல் மங்கை உரைமார்பனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பிராட்டியை விட்டு பிரிவதில்லையோ, அதே போல் அனந்தாழ்வான் அவருடனேயே கூடவே இருந்து கைங்கரியம் செய்கின்றார். அப்போ அந்த திருக்குறுங்குடி நம்பி நம்மாழ்வாராக அவதாரம் செய்தார். அப்போ திருவனந்தாழ்வான் அந்த புளிய மரமாக வந்து அவரை மழை வெயில் முதலானவற்றிலிருந்து காக்கக்கூடிய அந்த அடிமை தொழிலினை செய்தார் அப்படிங்கிறது ஆளவந்தாருடைய இந்த தனியனிலிருந்து நமக்கு தெரிகிறது. அவருடைய அவதாரத்தை பத்தி அவர் எப்படி பிறந்தார் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமானது. இந்த உலகத்துல பார்த்தோம்னா யாராவது வழக்கத்துக்கு மாறாக ஏதாவது பண்ணா அவரை வந்து விரும்ப மாட்டோம், அவரை வந்து நாம எதுலையுமே சேர்த்துக்க மாட்டோம். எல்லாம் வழக்கம், இப்படிதான் வழக்கம் சுவாமி, இப்படிதான் பண்ணணும் சுவாமி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவர் வழக்கத்திற்கு மாறாக இருந்தார் அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரிகின்றது. என்ன மாற்றம், எப்படி மாறி இருந்தார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். ஒரு கிராமம், அந்த கிராமத்துக்கு பேர் பார்த்தோம்னா திருக்குருகூர் அப்படின்ற ஒரு கிராமம். அது பாண்டிய நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அங்கு அழகான பெருமாள் கோவில். அந்த ஊர்ல வந்து பொற்காரியர் அப்படிங்கிற ஒரு வேளாளரை மரபை சேர்ந்தவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார், அவர் வந்து உடையநங்கையார் அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் புரிந்து கொண்டார். இந்த உடையநங்கையார் எங்கிருந்து வரா அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் திருவாழ்மார்பர் அப்படிங்கிறவருடைய மகள். திருவன் பரிசாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலைநாடு, அதாவது இப்ப இருக்கக்கூடிய கேரளம், அங்கு பிறந்த இந்த உடையநங்கையாரை திருமணம் புரிந்து கொண்டு திருமணம் ஆயிடுத்து. ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்றார் அப்படின்னா, திருவாழ்மார்பர் வந்து சொல்றார், அதாவது மாமனார் பொற்காரியாரோட மாமனார் என்ன சொல்றாருன்னா, நீங்க கொஞ்ச நாள் வந்து இங்க தங்கலாமே, எங்க திருவன் பரிசாரத்துக்கு வந்து தங்கலாமே, இருந்துட்டு போலாமே அப்படின்னு கூப்பிட, கல்யாணம் முடிந்த கையோடு திருக்குருகூர்ல இருந்து கிளம்பி திருவன் பரிசாரத்துக்கு திருவாழ்மார்பருடைய அந்த திருமாளிகையில் சென்று தங்குகின்றார். அங்கேயே கொஞ்ச நாள் இருக்கா. இருந்து முடிச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நாங்களும் திருக்குருகூர் போறோமே, அங்க போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றோமே, அங்க நாங்க போலாமா அப்படின்னு கேட்க திருவாழ்மார்பரும் சரி போயிட்டு வாங்கோ அப்படின்னு அனுப்புறார். இவாளுக்கு பார்த்தோம்னா திருமணம் ஆச்சு, ஆனா புத்திரபாக்கியம்லாம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லையேன்னு அது மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. வந்துட்டு இருக்கா. திரும்பி வரும்போது பார்த்தோம்னா அங்க திருக்குறுங்குடி நம்பி திருக்குறுங்குடிக்கு வரா. அங்க திருக்குறுங்குடி நம்பினுடைய பெருமானுடைய தரிசனமானது இவர்களுக்கு கிட்டுகின்றது. அந்த நம்பியை பத்தி சொல்லணும்னா அழகிய நம்பின்னு பேரு. நம்பினாவே அனைத்தும் நிரம்ப பெற்றவர், எல்லாத்துலயும் முழுசா இருக்கக்கூடியவர் தான் நம்பி. எல்லா சகல எல்லாமே எல்லா அம்சங்களும் பொருந்தியவர், எல்லா சக்திகளும் எல்லா குணங்களையும் உடையவர்.
பெருமானானவன் என்ன எப்பவுமே குணகணாம் அப்படின்னு ராமானுஜர் சொல்ற மாதிரி எல்லா குண கூட்டங்களை கொண்டிருப்பவர். அப்படிப்பட்ட அந்த அழகிய நம்பி, அழகாக இருக்கக்கூடிய அந்த நம்பியானவருடைய போய் அங்கு வந்து திருக்குறுங்குடியில வந்து பெருமாளை சேவிக்கிறார். சேவிச்ச உடனே இவளால தன்னுடைய தொண்டையில நிறுத்த முடியல. என்ன, இவ்வளோ நாளாச்சு, எங்களுக்கு ஒரு புத்திரபாகியம் கொடுக்க கூடாதா, எனக்கு புத்திரன் இருந்தா நன்னா இருக்குமே அப்படின்னு எம்பெருமானிடம் திருக்குறுங்குடி அழகிய நம்பியிடம் இவர்கள் இருவருமாக சேர்ந்து பிரார்த்தனை செய்கின்றார்கள். பெருமான் எப்படிப்பட்டவன், எல்லாரையும் கூட்டுன்னு போனோன்றதுக்காக காத்துன்னு இருக்கான், நம்ம ஏதாவது கேட்க மாட்டோமா அப்படின்னு. பாருங்க, காஞ்சிபுரத்தை நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொல்றோம். என்ன, அங்க எம்பெருமானானவன் பெயர் வரதன். அந்த வரதன் பேரே பாருங்க, வரம் கொடுக்கக்கூடியவன். வரம் நீங்க போய் கேட்டீங்கன்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல என்னென்ன வேணுமோ கொடுத்துட்டே இருப்பான் வரம். அப்படிப்பட்ட அந்த வரதராஜன் வரம் தருவதற்காகவே நமக்காகவே அவன் காத்து கொண்டிருக்கின்றான். நீங்க வரமாட்டீங்களா வரமாட்டீங்களான்னு காத்துட்டு இருந்து வந்தா கேட்டதையும் கேட்காததையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய அந்த வரதன். இவா கேட்ட உடனே அந்த நம்பி என்ன பண்றா, புத்திரன் தானே, நானே வந்து பிறக்கிறேன், நீங்க புத்திரம் என்ன மாதிரி வேண்டாம், நானே வந்து பிறந்து விடுறேன் அப்படின்னு சொல்ல, அது சிறிது நாட்கள் செல்ல உடையநங்கையார் கருவுறுகிறாள். கருவுற்று ஒரு அழகான குழந்தையானது பிறக்கின்றது. இதெல்லாம் சாதாரணமா நடந்துட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கையிலும் இதெல்லாம் நடக்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது எப்படிப்பட்ட குழந்தை. நாமெல்லாம் பிறக்கும் போது சொல்றா சடம் அப்படிங்கிற ஒரு வாயுவானது நம்மை தாக்குகின்றது. அந்த தாயினுடைய கர்ப்பத்திலே இருக்கும்போது நமக்கு உண்மை பொருள், அதாவது இப்ப மாயையால் நாம் சூழப்பட்டு நாம யார் தெரியாது, நாம யாருன்றது தெரியாது, நமக்கும் எம்பெருமானுக்கும் உள்ள தொடர்பு தெரியாது, அதையும் எம்பெருமானையும் மறந்து போயிட்டோம், நமக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பையும் மறந்து போயிட்டோம். மறந்தோன்ற அந்த உணர்வும் இல்லை நம்மிடம். நான் தான் எல்லாம், நான் யாரு, நான்ற அந்த அகம்பாவத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ எல்லாத்தையுமே மறந்து போச்சு. எப்ப மறந்தது அப்படின்னு பார்த்தா, கருவில் இருக்கும்போது கருவில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு முற்பிறவியில் என்ன நடந்தது, என்னென்னலாம் கர்ம வினை பண்ணியிருக்கோம், எதை பண்ணக்கூடாது, எம்பெருமானுக்காக நம்ம போய் அடைஞ்சே ஆகணும், வைகுண்டத்திற்கு போய் சேர்ந்தே ஆகணும் அப்படிங்கிற அந்த வைராக்கியமும் நடந்ததையெல்லாம் தெரிந்து இனி பிறவியே வேண்டாம்னு அதை துடிக்கிறது. ஆனா எப்ப அந்த கருவிலிருந்து வெளியே வருகின்றதோ உடனே அந்த சட்டம்ன்ற ஒரு வாயு வந்து அதை வந்து அடிக்கிறது. அது அடிச்ச உடனே என்ன ஆயிடுறது, நமக்கு அந்த ஞானம் ஏற்கனவே அந்த ஒளி வெள்ளம், அந்த ஞானம் அந்த குழந்தையில் இருந்த அந்த கருவுக்குள் இருந்த அந்த ஞானமானது வெளியில வந்த உடனே அந்த சட்டம்ன்ற வாயு தாக்குவதனால மொத்தம் தெரியவே இல்லை. வெளில வந்தோடனே ஆஹா நான் தான் இந்த உடம்பு, யாரு நான் யார் ஆத்மான்றதை மறந்துடுறோம், நான் தான் இந்த உடம்பு அப்படின்னு நினைச்சிட்டு நான் உடம்பு, உடம்பை வளர்க்கறது, உடம்புக்கு தேவையானது இப்படியே வாழ ஆரம்பிச்சிடும்.
ஆனா நம்மாழ்வார் அப்படி நடக்கவில்லை, அவருக்கு அப்படி நடக்கவில்லை. எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த சட்டம்ன்ற வாயு தாக்குறது. ஆனா இவர் பிறந்தவுடன் சட்டம்ன்ற வாயு தாக்க முடியல, அதால தாக்க முடியல, அதை எட்டி உதைக்கிறார். அந்த சட்டம்ன்ற வாயு இவரை ஒண்ணுமே பண்ண முடியல. அதனாலதான் அவருடைய பெயர் என்ன? சடகோபன். அந்த சட்டம்ன்ற வாயுவை உதைத்து அதை அதனுடைய ஆக்கிரமிப்பிலிருந்து மீண்டு அது தேவையில்லை, அது வரக்கூடாது அப்படின்றத அந்த வைராக்கியத்தை கொண்டு அவர் அந்த ஞானம் எப்படி கருவுக்குள் இருக்கும்போது என்ன ஞானம் இருந்ததோ அதே ஞானத்துடன் வெளியிலும் இருந்தார். சடகோபன் ஆனார் அப்படிங்கிறது சரித்திரம் நமக்கு சொல்லக்கூடியது. ஆனா இதோட போல அந்த மாறுதல் என்ன மாறுதல்னு பார்த்தோம்னா, குழந்தை பிறந்ததுன்னா என்ன பண்ணும்? ஒண்ணு முதல்ல அழும், இல்ல சிரிக்கும். அழுததுக்கு அப்புறம் கண்டிப்பா சிரிக்கும். ஏதாவது பண்ணா ஏதோ ஒரு கிளுகிழுப்பையோ எதையோ காமிச்சோம்னா சிரிக்கும். இது என்ன நம்மாழ்வான்ற அந்த குழந்தைன்னு பேர்லாம் வைக்கல. அந்த குழந்தை பிறந்தாச்சு, பிறந்ததுக்கு அப்புறம் சிரிக்கல, அழல, எதையுமே சாப்பிடவும் இல்லை. இவாளுக்கா என்ன பண்றதுன்னு தெரியல, பெரிய விசாரமா போச்சு. என்னடா இது, குழந்தை பிறந்தது ரொம்ப சந்தோஷம், பெரிய எம்பெருமானுடைய அருள் கேட்டோம், திருக்குறுங்குடி நம்பிய போய் நம்ம பிரார்த்தனை பண்ணோம், உடனே கருவானது உருவானது, குழந்தையும் பிறந்தது. ஆனா இந்த குழந்தை எதையும் சாப்பிடவும் இல்லை, பேசவும் இல்லை, சிரிக்கவும் இல்லை, அழவும் இல்லை. இப்படி இருந்தா என்ன பண்றதுன்னு ஒரே கவலையா போயிடுச்சு. உடனே இருவருமாக அந்த குழந்தைய எடுத்துட்டு அந்த ஊர்ல திருக்குருகூர்ல இருக்கக்கூடிய ஆதிநாதர் கிட்ட போறான். என்ன பெருமாளே, நீதான் இந்த குழந்தைய கொடுத்த, நான் உங்க பிரார்த்தனை பண்ணோம், குழந்தைய கொடுத்த, இப்படி இருக்கானே, என்னதான் பண்றது அப்படின்னு அவனுடைய காலடியிலேயே விழுகின்றார்கள். இந்த குழந்தையானது எதுவும் இல்லை, ஊர்ல இருக்கவாள்லாம் பாக்குறா, என்ன இது எல்லாம் ஒரு மாறமா இருக்கே அப்படின்னு மாறி இருக்கே அப்படின்னு சொல்றான். மற்ற குழந்தைகளைப் போல் இல்லாமல், மற்ற உயிரினங்களைப் போல் இல்லாமல் மாறி இருந்ததால் அவருக்கு மாறன் அப்படின்னு பெயரை சூட்டுகின்றார்கள். அந்த 12வது நாளானது அவருக்கு மாறன் அப்படி. ஏன்னா உலக இயற்கைக்கு மாறுபட்டு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக இருப்பதனால் மாறன் அப்படின்னு பெயரை வச்சிருக்கா. இந்த மாறனானவர் என்ன பண்றார்? இதே மாதிரி பேசாமலே இருந்தார். எத்தனை ஆண்டுகள்? கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் பேசல, சாப்பிடல, எந்தவித அசைவுமற்று ஒரே தியான நிலையில் ஒரு அந்த மரம் ஜடம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தியானத்திலேயே இருக்கார். எதுவுமே எடுக்கல, எதுவும் பேசவும் இல்லை. பெற்றோர்களுக்கு ஒரே கவலையாக இருக்கின்றது. அந்த ஊர்ல இருக்கவாலாம் என்ன பண்றா? ஏதோ பைத்தியம் போட்டிருக்கு, ஏதோ பறந்திருக்கு, ஏதோ எந்தெந்தவோ பேசுகின்றார்கள். அடுத்தது என்ன நடந்தது, எப்படி அவன் பேசினான், எப்படி பெருமாளிடம் அந்த இருக்கக்கூடிய எல்லா பிரபந்தங்களையும் சொல்ல ஆரம்பித்தான் அப்படிங்கிறத அடுத்த பதிவுல நாம் பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.